congress கட்சி தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கா மாதிரி பணக்காரங்க கிட்ட இருக்கிற சொத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும், அதற்கான ஒரு கமிட்டியும் அமைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு modi என்ன சொல்றாரு அப்படின்னா, மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த சொத்துக்களை congress கட்சி அபகரித்து அதிக பிள்ளைகளை பெற்றவங்களுக்கும் நாட்டில் ஊடுருவி வந்தவங்களுக்கும் கொடுக்க நினைக்குது, பெண்கள் வச்சிருக்கிற தங்கத்தை கூட congress கட்சி கணக்கிட நினைக்குது அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு நரேந்திர modi. உண்மையிலேயே அமெரிக்காவில் அப்படி ஒரு சட்டம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் பரம்பரை சொத்து வரி விதி அப்படின்ற ஒரு சட்டம் அமலில் இருக்கு. அதாவது ஒரு பணக்காரன் நூறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலே சம்பாரிச்சாங்கன்னா இன்றைய இந்திய மதிப்பில் எண்ணூற்றி இருபது கோடி, அதுக்கு மேலே ஒருத்தன் சம்பாரிச்சான் அப்படின்னா அந்த சொத்துக்களை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும்பொழுது நாற்பத்தஞ்சு சதவீதத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும். மீதி இருக்கிற ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை அமெரிக்க அரசு கைப்பற்றி அதை பொதுமக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு சட்டம் அமலில் இருக்குது. ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எந்த ஒரு சட்டமும் கிடையாது. யார் வேணால் எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், அந்த சொத்துக்களை அப்படியே தங்களுடைய வாரிசுகளுக்கும் கொடுத்துக்கலாம். இதன் காரணமாக பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் இருக்கிற அந்த இடைவெளி நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. பணக்காரன் பணக்காரனாகவே தான் இருக்கான், ஏழை ஏழையாகவே தான் இருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குது. அதுக்கு congress கட்சி இந்தியாவிலையும் குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்ற ஒரு சட்டம் கொண்டு வரப்படும், அதாவது இந்தியாவுடைய குறைந்தபட்ச ஊதியமாக நானூறு ரூபாய் இருக்கும் அப்படின்னும் congress சொல்லியிருக்கு. congress கட்சியுடைய இந்த மாதிரியான தேர்தல் அறிக்கை இந்தியாவுக்கு சாத்தியப்படுமா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அமெரிக்காவில் எண்ணூற்றி இருபது கோடியாக இருக்கிற அந்த உச்சபட்ச சொத்து மதிப்பு இந்தியாவில் எவ்வளோ இருக்கும் இருக்கலாம் அப்படின்ற உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.